அதிமுக தலைமையில்தான் தமிழகத்தில் கூட்டணி எனவும் எடப்பாடி பழனிசாமிதான் முதலமைச்சர் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை என கூறியுள்ள பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன், அதிமுக பாஜக கூட்டணியில் தமிழக வெற்றிக் கழகம் இணைந்தால் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக நடிகர் விஜய் ஏற்றுக்கொள்வாரா என வினா எழுப்பியுள்ளார்.
சார், தமிழ்நாட்டில் சில பேர் இந்த கூட்டணியை எதிர்பார்க்கல. அதிமுகவுக்கும் இப்போ பிஜேபிக்கும் வலிமையான கூட்டணி வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை சார். நாங்கள் அதிமுக கட்சி கூட்டணி தலைமையில் தான் கூட்டணி. நாங்கள் வெற்றி பெற்றால் இந்த கூட்டணி வெற்றி பெறும்போது அதிமுக தலைமையில் தான் ஆட்சி. ஏடிஎம்கேலேருந்து எடப்பாடி தான் சிஎம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நாங்கள் திமுகவுக்கு எதிரான ஓட்டு சிதறக்கூடாது என்பதனால எல்லாரையும் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவோம். திமுகவுக்கு எதிரான இருக்கிற அத்தனை கட்சிகளும் எங்கள் கூட வாங்கன்னு கூப்பிடுவோம்.
திமுக கூட்டணியிலிருந்து.
விஜய் கூட வரலாம், எங்கள் கூட வரலாம், விரும்புகிறோம். ஆனால் விஜய் எடப்பாடி சிஎம் ஏற்றுக்கணுமே, ஏற்றுக்க மாட்டார்ல, அது அவர் தான் சிஎம் பாரு, பிரச்சனையாகும். சீமான் கூட வரலாம், எடப்பாடியை சிஎம்மாக ஏற்றுக்கணும். பிஜேபி அந்த பிஜேபி நம்ம ஒன்று சேர்ந்து வேலை செய்யணும், திமுகவை ஆட்சி அகற்றணும், அந்த அஜெண்டாக்குள்ளே வரணும், அந்த ஃப்ரேம் ஒர்க்குள்ளே வர தயாராக இருந்தால் யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளணும்.